மனசே தெரியல, மனசுக்குள்ள ஏதோ நடக்கும்னு தோணுது. ஆனா என்னன்னு தான் தெரியல. எனக்கு பிடிக்காதது ஏதோ பெருசா நடந்துகிட்டு இருக்கு. கடவுளே, இடிய தூக்கிய மண்டையில போட போறியா?
உலகத்தில் எதுவும் தனிச்சு இல்லையே, குயிலின் ராகம் கோயில் வாசல் சேர்ந்தது போல.
ம், வந்துட்டான் எசராகம் பாட.
மங்காத்தா இப்ப வியான் வந்துடும். நீ என்ன கிளம்பாம இருக்கா? டூருக்கு போண்டாமா?
நான் ஒன்னும் வரல.
மங்காத்தா நீ எனக்காண்டியா மங்காத்தா டூருக்கு போகணும்னு பிளான் போட்டேன், உனக்காண்டி தான் பிளானே போட்டேன். நீ ஏன் வரலன்னு சொல்லிட்டு இருக்கா இப்போ?
சுடிதாரு உன்கிட்ட சொல்லதுக்கு என்ன, எனக்கு மனசு படபடன்னு படபடத்துட்டே இருக்கு பத்துக்க. நீ கொலுசு வாங்க கூட்டிட்டு போனாலும் அங்க வச்சு அப்படிதான் தோணுச்சு, ஒரு மாதிரி இருக்கு மனசெல்லாம்.
எதனால டூருக்கு போறேன்னு சந்தோஷத்தினாலயா?
ஆ, உன் தலை.
அப்ப எதுக்கு முண்டாக்க நீ நம்ம பிள்ளை விண்மீன் நினைச்சா? அவளை நினைச்சு என்ன வீட்டுக்குள்ள தானே இருப்பா, கூப்பிடவள.
அப்பா தங்கச்சி வீட்லயே இல்லப்பா. நீங்க போய் அரை மணிக்கூர்லயே வெளியே போனோம், இன்னும் வரவே இல்ல. அதான் அம்மா பயந்துட்டு இருக்கு.
என்கிட்ட ஏன் யாரும் சொல்லல, எங்க போனா பிள்ளை?
ஆமா, சொன்னா மட்டும் கிழிச்சிருவான். எப்படி அசால்ட்டா பேசியா பாரு. உன்ன அவளை போத்துக்குன்னு சொல்லி எடுத்துட்டு இருத்திட்டு போயிருந்தேன். எங்கடி போனாங்க எங்கடி போனா?
எம்மா எனக்கு தெரியலம்மா.
விண்மீன் உனக்கு தெரியும்னு நினைக்கேன், நீ ஒரு மாதிரி தடுமாறி பேசியா. சொல்லு, எங்க போயிருக்காவா?
இது நீயும் அந்த ஓடுகளையும் சேர்ந்து போட்டு பிளான் தானே. என் பிள்ளை எங்கேயோ பிளான் போட்டு அனுப்பிட்டாவ. எங்க போச்சு அது? அது தனியா எங்கேயும் போவாது. இன்னைக்கு எப்படி எங்க போச்சு?
அட கிறுக்கி முட்டை கழுத, என்ன யோசிச்சுட்டு இருக்கு பாரு. இது நான் உன் கூட கொலுசு வாங்கலாட்டி வந்தேன், அவ எங்க போனான்னு எனக்கு எப்படி தெரியும்?
எம்மா நான் சொல்லேன் தப்பா எடுத்துடாதுங்க, எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு.
என்னடி டவுட்டு?
அம்மா எனக்கு பார்த்தா மாப்பிள்ளை இருக்காமல அந்த மஞ்ச மண்டையே, அவனை பார்க்க தான் வெளியே போயிருப்பான்னு எனக்கு தோணுதுமா.
விண்மீன் என்ன விண்மீன் வாய்க்கு வந்தது பத்தி பேசிட்டு இருக்கா? இப்படி நீ பேச மாட்டியே, உனக்கு என்ன சந்தேகம் இதெல்லாம்?
இப்ப எனக்கு அப்படிதான்ப்பா தோணுது.
தேவையில்லாம இதெல்லாம் சொல்லு, உங்க அம்மைக்கு கோவம் தானே வர இப்படி எல்லாம் பேசினா.
இல்ல மானங்கட்டவனே, எனக்கே அந்த டவுட் ரொம்ப நாளா இருக்கு. அவா ஃபர்ஸ்ட் அவனை ஒரு தலையா காதலிச்சிட்டு இருந்தா, அப்ப கூட எனக்கு இந்த டவுட் இல்ல. ஆனா இப்ப அந்த மஞ்ச மண்டையனும் அந்த நீலாவத்தை லவ் பண்ணியானோ என்கிட்டயா நீ சொல்லிட்டு போறான்.
என்னடி சொல்லா?
ஆமா, நானும் இது இவ்வளத்துக்கு முத்தாதுன்னு நினைச்சேன். ஆனா அவனை பார்க்க போற அளவுக்கு ஆயிட்டாளா இந்த லட்சுமி கிரேண்டரு. வரட்டு வரட்டு இன்னைக்கு.
மொட்டச்சி எல்லாம் ஒன்னால தாண்டி. அவ பாட்டுக்கு ஆந்திரால அழகா படிச்சிட்டு இருந்தா, அவளை இங்க வா வான்னு கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு இல்லாம ஆக்கிட்டேடி.
இவரு மொட்டை கிறுக்கி சிறுக்கின்னு பேச வேலையில வச்சுக்கிடாத. உன்னையும் தான் ஆந்திரால விஜயவாடா வாடா வாடா வேலைக்கு வாடா வாடான்னு கூப்பிட்டு நீ போனியா போனியா? அவளை மட்டும் ஆந்திரால போடணுங்கோ, அங்க அவ சேஃபா இருப்பான்னு நினைக்கிறியா நீ?
ஒழுங்கா படிச்சிட்டு இருந்த பிள்ளைங்க படிப்பை இங்க எடுத்துக்கிட்டு பியாச கூடிய பியாச்ச பாரு.
லட்சுமி கிரேண்டரு உன்னை இன்னைக்கு மொண்டைய உடைக்காம விட மாட்டேன்.
நீ ஒன்னும் கிழிக்காண்டா, இனி வீட்டுல போட்டு அப்படியே அடிச்சு துன்புறுத்தி ஒன்னும் நம்ம வந்து கிழிக்க போறது கிடையாது. அவளை பத்திரமா டூரு கூட்டிட்டு போவோம், அங்க வச்சு அவளுக்கு மனசை மாத்தலாம், புரிஞ்சுக்க. டூருக்கு அந்த மஞ்சள் பண்ணி தான் வருவான்னு சொன்னா வருவானோ? எல்லாம் ஒன்னால அமட்டி.
வந்துருவானாக்கும் வந்துருவானோ, என்ன தாண்டி வந்துருவானா? நான் டூருக்கு வாரேன், என்ன தாண்டி எந்த எச்சக்கலையும் வர முடியாது. எனக்கு பிடிக்காதவன் எவனும் வர முடியாது.
அண்ணா பிள்ளை வருவேன்னு நினைக்க, நீ நார்மலா பேசு. இங்க பாரு, இதை உளறி கொட்டிடாத, அப்புறம் வர மாட்டேன் பாப்புறம் கஷ்டம். கூட்டிட்டு போவோம் டூருக்கு, அங்க போய் நம்ம மனசை மாத்திரலாம், சரியா? நான் சொல்றது நல்லா கேட்டுக்க மங்காத்தா.
இது ஓடுகாலி, எனக்குள்ள துணி மணி எல்லாத்தையும் பறக்க வைட்டி. நான் தான் முத ஆள டூருக்கு கிளம்ப போறேன்.
ஆ சரிம்மா.
அந்த வாட்டேரி நெருக்கி இந்த ஓடுகாலி பரவாயில்ல போலயே.
என்ன நீ திருந்த மாட்டா, அவ்வளவு ஓடுகளி ஓடுகளி தான் கூடுவா.
ம், லட்சுமி ரெண்டு வரு வருவு. ம்.
எங்க போயிட்டு வரா?
நடிப்போம்.
அப்பி அப்பி அது அப்பி
கோயிலுக்கு போயிட்டு வராப்பா. அடுத்து நம்ம
ஆமாமி, கரெக்டா சொல்லுவியம்மி. ஐ
கோயில்ல ஏதாவது பிரசாதம் போடுவா, அதை வாங்கிட்டுங்க நமக்களே போயிருப்பா. வேற எங்க போயிருப்பா என் பிள்ளை?
ஆமாமி.
டூருக்கு கிளம்புற நேரத்துல வெளியே போயிட்டு வர. போ, போய் டூருக்கு போறதுக்கு துணி மணியெல்லாம் எடுத்து வை. கொஞ்ச நேரத்துல நீ வேன் வரோம்.
ஆ சரி பே.
போ மக்களே, இப்போ துணியெல்லாம் எடுத்து வைன்னு, மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை. சரியா?
ஆ சரி மீ.
எனக்கு உன் மேலதான் கொலை வெறி வருது.
ரொம்ப பொங்காத உடனே வா மேல தப்பு, வா மேல தப்பு, வா மேல கோவம், வா மேல கோவம்னு எங்களுக்கு தெரியும். நாங்க கொண்டு வந்த புயல் தானே, எப்படி கரை சேர்க்கணும்னு எனக்கு தெரியும்.
டூருக்கு போவோம் ஃபர்ஸ்ட். டூருக்கு போனாதான் கொஞ்சம் மனசாவது ரிலாக்ஸ் ஆகும்.
ஆமா, டூருக்கு எவ்வளோ வாரா? வேனு பிடிச்சிருக்கேன், வேனு பிடிச்சிருக்கீங்க. எவ வாரா?
நிறைய பேர் வராவ, எல்லாரும் சேர்ந்து போனாதான் டூரு. ரெண்டு பேர் மூணு பேர் போனாது என்னத்த.
எனக்கு பிடிக்காத யாராவது வரட்டு, அந்த வேன்லயே யாரை மட்டும் சொல்லிட்டேன். போற இடத்துல ஒண்ணு ஏதாவது குளத்தங்கரையிலே ஆத்தங்கரையிலே தள்ளி விட்டு கொள்ளலனா பாரு, சுடிதார் போட்டானே.
பார்வதி கூடல பார்வதி கூடலன்னு அழுவ உங்களுக்கு முன்னாடி வந்து நிக்குவே. சீ, இது கூட டூரு போறதே எனக்கு பிடிக்காது. இவ வருவான்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன் டூருக்கு. இந்த இழுவையும் காணல. சீ, இவ்வளவுலா இந்த முனியம்மாக்கு இவ்வளவு எல்லாம் வரலன்னு சொன்னாவ. சீ, இவ்வளவு கூட எல்லாம் மனுஷன் போவானா? அப்பதான் சின்ன பொண்ணு கிரிக்கே வருவாளோ? ஏ சாந்தி அக்கா, என் லக்கேஜ் எங்க? எக்க இழுவ அவசரப்பட்டு எட்டி பார்க்காத, கொஞ்சம் மெதுவா பாரு, என் பின்னாடி அவனிக்கானு. எக்க இவியலா? ஆமா இழுவ, இவ ஆடு மாடு கோழியெல்லாம் போட்டு வர மாட்டான்னு நினைச்சேன் பாத்துக்க. வந்து நிக்க பாரு மொத ஆளாட்டு சரியான இருக்கு எனக்கு.
ஏக்க இவ என்ஜாய் பண்ணவே விட மாட்டாக்கா. டான்ஸ் ஆடினா வண்டி குலுங்கும்பா, பேசுனா அவளுக்கு கிறுக்கு பிடிக்கும்பா. என்னத்த சொல்லக்க, ஏதாவது நம்ம தின்னாலே உடனே வாந்தி வரும்ல சொல்லுவா.
இவள்கிட்ட நம்ம பேச்சே கொடுக்க கூடாது. நீனா சின்ன பொண்ணு, மூணு பேர் தான் ஒரு ஹேங்கு, சரியா? எக்க ராணி வரமாட்டாளா?
ராணி ஸ்பீடா ஓடி வா, பஸ் வந்தாச்சு.
சின்ன பொண்ணு தான் அவளை போய் கூட்டிட்டு வரா பாத்துக்க. ஏக்க பாருங்கக்கா, அவ வரமாட்டான்னு நினைச்சேன். என் வீட்டுக்காரனுங்க தொல்லை தாங்க முடியாதக்கா, ஓவரா ஆடுவானு இந்த முட்டையே. சரி, இந்த ஊதா மண்டைக்கு முன்னாடி ஆடாண்டான், உங்க தள்ளி போய் நின்று அவள்கிட்ட என்னன்னு கேட்டு வருவோம் வா.
கோவமா வருது சின்ன பொண்ணுங்க மேல.
கோவப்படாத, மாப்பிள்ளை என்ன வரல, அதுக்குள்ள எதையாவது சொல்லி இந்த ராணிய அந்த ஒட்டக குச்சியை விரட்டி விட்டுருவோம். வா மாடு இறங்க வழியிலே நிக்கணும், தள்ளி நில்லுங்க.
வாங்கக்க.
போறாளோ பாரு. சீ, மாடாம்ல மாடு, இவ்வளவு அழகான மாடு எந்த ஊர்ல இருக்கு?
ராணி சீக்கிரம் ஓடி வா.
எப்படி சின்ன பொண்ணு பெட்டி இருந்துகிட்டு இவ்வளவு ஸ்பீடா நடந்து போறா?
அதெல்லாம் அப்படிதான், கம்பீரமான உடம்புல. உனக்கு நடக்க கஷ்டமா இருக்குன்னு சொல்லு, இன்னொரு தோல்ல தூக்கி ஒன்னு தூக்கி போட்டு கொண்டு போறேன்.
நீ கொண்டு போனாலும் கொண்டு போயிருவா.
பஸ்ல இடம் கிடைக்காது, அதான் ஸ்பீடா வா ஸ்பீடா வான்னு கூப்பிடாது.
சின்ன பொண்ணு, இந்த பெட்டியில ஏன் துணியம் தானே இருக்கு, நான் வேணா தலையில வச்சு கொண்டு வரேனே.
வேண்டாம் வேண்டாம், நானே கொண்டு வரேன். வா வா வா, என் பின்னாடி மெதுவா வான.
சின்ன பொண்ணு ஒரு நிமிஷம்.
என்ன ராணி?
செல்வா, ஏ செல்வா.
ராணி,
ஐயய்யய்யய்ய, இந்த சண்டாளி எதுக்கு அந்த கிறுக்கன்னு கூப்பிடியா? அந்த கிறுக்கன் வேற என்னன்னு கேட்டு வாரான். ஐயய்ய.
hey Rani, how are you?
Fine fine. என்ன டூருக்குன்னு கண்ணாடி எல்லாம் போட்டு வந்திருக்க? கியூட்டா இருக்கு கண்ணாடி.
அப்ப கண்ணாடி தான் கியூட்டா இருக்கு, நான் கியூட்டா இல்ல.
அஹ், அஹ், கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. இந்த மஞ்ச மண்டை கெட்டுச்சோறு பொங்கி இருக்கேன்னு சொல்லிட்டுலாம் கூட நம்ம பெட்டியை தூக்கிட்டு வாரோம். இவா இப்படி வில்லங்கத்தை இழுத்து வைப்பான்னு தெரியாம போச்சே.
எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவியா?
ஹெல்ப்பா? வாயால நீ கேட்கணுமா? என்னன்னு மட்டும் சொல்லு.
இந்த சின்ன பொண்ணு கஷ்டப்பட்டு இந்த பெட்டியை தூக்கிட்டு வாரா. இந்த பெட்டியை மட்டும் தூக்கிட்டு வந்து அந்த வண்டி வரைக்கும் கொண்டு வர முடியுமா?
என்னது வண்டி வரைக்குமா? டூர் வரைக்குமே தலையில இந்த பெட்டியை நான் சுமந்துட்டு வரேன்.
சின்ன பொண்ணு இவ டூருக்கு வரலன்னு சொன்ன.
நான் எங்க சொன்னேன்?
அடி பாவி, ஒரு லெமன் ரைஸ்க்காண்டி போய் சொல்லிட்டியாடி. செல்வா, இது என்னது செல்வா?
மைனி சும்மா சும்மா தான் மைனி பேசிட்டு இருந்தேன். மைனி மைனி உமாமா உமா.
நீ சின்ன பொண்ணு தள்ளுனா ஓடட்டு. ஏ பரட்ட, ஏ பரட்ட, ஓடாத, எப்படியும் வருவாள பரட்ட.
ஐயோ உமா, சும்மா தான் உமா பேசிட்டு இருந்தேன். நம்ம சின்ன பொண்ணு தங்கச்சிட்ட தான் பேச வந்தேன்.
என்ன என்ன கோத்து விடாதுங்க. நீங்க அவள்கிட்ட தானே பேச வந்திய ராணிட்ட, அதை சொல்லுங்க.
நான் உன்கிட்ட என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன்? ஃபர்ஸ்ட் டூருக்கு வரப்படாதுன்னு சொன்னேன். கால்ல விழுந்தா சரி வந்து தொலை, ஒருத்தட்டையும் பேசப்படாதுன்னு சொல்லி உன்னை கூட்டிட்டு வந்தேன். இங்க வந்த உடனே நான் பெட்டியை தூக்கேன், டூர் வரைக்கும் தூக்கேன்னு சொல்லியா? ஆனா எனக்கு லக்கேஜ் நீ தூக்குனியா? காலையிலேயே நான் லக்கேஜை உருட்டி கொண்டு வண்டிக்கிட்ட வச்சுட்டு போயிருக்கேன். நீ தொட்டு பாத்தியா?
சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன் உமா. நான் இங்க உமா தூக்குவேன் லக்கேஜ் பெட்டி எல்லாம். உமா ஒரு விளையாட்டுக்கு சும்மா சொன்னேன்.
அப்போ நீ அந்த பரட்டை மண்டச்சுக்கிட்ட கெத்து போடியா? உனக்கு கெத்து கேக்கு கெத்து போக மாட்டா போலுக்கு. ஏ பரட்ட ஒளிச்சரிக்கா கையில மாட்டுனா சௌரி மண்டை ஒண்ணு இருக்காது. உன்னை ரோட்ல போட்டு அடிச்ச பாவம் எனக்கு வந்து சேராண்டான்னு பாக்கேன். இல்லன்னு வச்சுக்கையா உன்னை இந்த இடத்துலயே போட்டு கொன்னுட்டு போயிருவேன்.
மைனி சொல்லுங்க மைனி.
ராணிட்ட பேசாம இருந்ததா என்ன? போ பேய் வண்டியில ஏறு போ. ஒரு சன்னல் சீட்ல முக்குல போய் இருந்துக்க. எங்கேயாவது யார்கிட்டயாவது பேசாத நான் பார்த்தேன்.
பேச மாட்டேன் உமா, பேசவே மாட்டேன்.
குருடங்கணங்கா இருக்கணும்னு கண்ணாடி போட்டு விட்டா நீ ஸ்டைலு காட்டிட்டு தெரியாத அந்த கண்ணாடியை போட்டு இந்த கொன்னோடைய சில்லு சில்லா உடைச்சிருவேன் போ.
உமா தப்புச்சே, அடியில இருந்து தப்புச்சே.
ஓடிட்டேன் அந்த அண்ணே.
ஏன் சின்ன பொண்ணு உன்ன தனியா வர தெரியாதா? அந்த ராணியை கூட்டிட்டு தான் வருவியா? தலையில என்ன இவ்வளவு பெரிய ரங்கு பெட்டி, நீ ராணி கூட கூட்டாளி ஆயிட்டா பத்தியா? அவன் என் மாப்பிள்ளைகிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுவான்னு உனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீ அவளை கூட கூட்டிட்டு தெரியா பத்தியா?
உமா, நீ இதுல என்ன குறை சொல்லாத. நீ ஓம் அப்படியே அடிச்சு துவைச்சு வளர்த்து வைக்கணும். ஆ? நீ அடுத்தவங்களெல்லாம் குறை சொல்லிட்டு நீ என்னையும் குறை சொல்லியா பத்தியா?
சரி, டென்ஷனை விடு. நம்ம இப்போ டூருக்காகவும் போகிறோம், என்ஜாய் பண்ணிட்டு போகணும். ஃபீல் பண்ணிட்டுலாம் போகக்கூடாது, சரியா?
பார்வதி வந்திருக்கா தெரியுமா டூருக்கு?
பார்வதியா? அவ வரலன்னு சொன்னாவா முனியாமாக்கா?
எங்ககிட்டயும் அப்படிதான் சொன்னாவ, நாங்களும் அதுதான் நம்பணும். ஆனா அவ தான் முந்திரி கொட்டக்கணக்கா அங்க வந்து நிக்காள வண்டிக்கிட்ட.
ஒருவேளை வண்டியை தான் க்ளீன் பண்ணது கூப்பிட்டுருப்பா, க்ளீன் பண்ணிட்டு போயிருவா.
சும்மா சொல்லாத சின்ன பொண்ணு. பாரு சின்ன பொண்ணு, அங்க வந்து பாரு, பெரிய லக்கேஜ் எல்லாம் கொண்டுகிட்டு அதுல வந்து நிக்குது.
பாப்போம், எதுக்கு இப்ப வந்தான்னு கேட்போம்.
நம்ம போறதே வாசி டூரு, நீ வாயை வச்சுட்டு சும்மா இரு, அப்புறம் நம்மள டூருக்கு கூட்டிட்டு போகாம விட்டுருவாவ.
பாப்போம், இவளை எவன் கூட்டிட்டு போறான்னு பார்க்கணும்ல. கேட்டுட்டு அவ யார்கிட்ட கேட்டுட்டு வாரா கேட்கணும். இப்போ கேட்டுட்டு.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? டூர் எபிசோட் எப்ப வர எப்ப வரேன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தீங்களா? வந்துருச்சா? இனி என்ஜாய்மெண்ட் தானே. நாளைல இருந்து சூப்பரா இருக்க போகுது எபிசோட்ஸ். கண்டிப்பா யாரும் மிஸ் பண்ணாம பாருங்க, சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும் செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.